வணக்கம் நண்பர்களே. கிறிஸ்துமஸ் தின பிரார்த்தனைகள் என்று நாம் தொடர்ந்து வீடியோக்கள் வெளியிட்டு வருகிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் அந்த இந்த வீடியோக்கள் வந்து சேரும் பிரார்த்தனைகளாக. இந்த ரெண்டு நாளைக்கு தான் பிரார்த்தனைகள், மற்றபடி பொது செய்திகளும் போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ இன்று இருபத்தி மூணு, நாளை இன்றும் நாளையும் தான் மீதம் இருக்கிறது. நாளை நள்ளிரவிலிருந்து அவர் பிறந்த தினத்தை ஒரு பண்டிகையாக கிறிஸ்தவர்கள் கொண்டாடுவார்கள். இதில் மிக முக்கியமானது, உதடுகள் பொல்லாதவைகள், உதடுகளை காக்கிறவன் புத்திமான். இந்த வாசகம் பைபிளில் எந்த அத்தியாயத்தில் இருக்குது, எத்தனாவது வசனமாக வருது அப்படிங்கிறத விட்டுருங்க. விட்டுருங்கன்னா நான் ஏன் அதை அதை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் ஒன்று இப்போ கூகுள் இருக்கிற காலங்களில் பெரிய விஷயம் இல்லை, அல்லது பைபிளில் கண்டுபிடிக்கிற பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த வார்த்தை எவ்வளோ முக்கியம், இந்த வசனம் எவ்வளோ முக்கியமானது நம்முடைய வாழ்க்கைக்கும், நம்முடைய எந்த வாழ்க்கையில் இருந்தாலும், நம்முடைய வேலையிலும் வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கை என்று எதில் இருந்தாலும் இந்த வாசகங்கள் மிக முக்கியமானது. உதடுகள் பொல்லாதவைகள், பொல்லாதவைகள் உதடுகளை காக்கிறவன் புத்திமான். இந்த உதடுகள் உதடுகளை காப்பது எங்கிருந்து வருகிறது? It's a control of mind. உங்கள் மூளைதான் உங்கள் உதடு உச்சரிக்க கட்டளையிடுகிறது. இந்த கட்டளை எதிலிருந்து பிறக்கிறது? மூளையினுடைய ஒரு யோசிக்கும் திறன் அல்லது அறிவு திறன் அல்லது அது அதனுடைய அனுபவம், இதிலிருந்து பிறக்கிறது. அதனால்தான் இதை குறித்து மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். உதடுகள் பொல்லாதவைகள், உதடுகளை காக்கிறவன் புத்திமான் என்றால் பேசாமல் இருப்பது என்ற அர்த்தம் அல்ல. ஒரு விஷயத்தை மிக மிக விரிவான விஷயம் இது, நான் சுருக்கமாக கூறுகிறேன். ஒரு நிகழ்வு, ஒரு நிகழ்விலிருந்து உங்களுக்கு கிடைக்கும் நீதி, அந்த நிகழ்விலிருந்து உங்களுக்கு கிடைக்கும் ஒரு அனுபவம், அந்த அனுபவங்கள், அந்த அனுபவத்தினால் கிடைக்கக்கூடிய சில நீதிகள் வச்சுக்கிடுவோம், நீதினு வச்சுக்குவோம். இந்த மாரல் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் உதடுகளை காக்கிறவன் புத்திமான். இதுக்கு அர்த்தம் தான் மொராலிட்டி மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு சாராருக்கு நீதியாக இருப்பது அடுத்த தலைமுறைக்கு அது அநீதியாக இருக்கும். ஒரு கட்டத்தில் அநீதியாக இருந்தது அப்போது நீதியாக மாறும். ஸோ நீதி அநீதிகள் இது காலத்திற்கும் தன்மைக்கும் ஏற்ப மனிதர்களால் மாற்றப்பட்டு கொண்டே இருக்கும். நாம் இன்று சொல்வதுதான் இறுதி வார்த்தை என்று நாம் நினைத்திருந்தால் அது நமக்கு மிகப்பெரிய எதிரான விஷயமாகவே மாறிவிடும். இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நின்றுவிடும். ஆனால் காலம் மாறும், மனித உடல் மறையும். இந்த மறையும் உடலுக்கு நிலையான வார்த்தைகளை ஏன் கூறுகிறீர்கள்? இதுதான் அதனுடைய முழு உண்மையாக நான் உணர்கிறேன். உடல் மறைந்துவிடும், வார்த்தைகள் நின்றுவிடும். நீங்கள் எழுதி வைத்திருந்தாலும் சரி, அல்லது சொன்ன வார்த்தைகள் பதிவாகும் மற்றவர்களிடத்தில். வார்த்தைகள் நிற்கும், மனித உடல் மறைந்துவிடும். அதனால்தான் உதடுகள் பொல்லாதவைகள் என்று சொல்கிறார்கள். உதடுகள் பொல்லாதவைகள் என்றால் அது ஏன் அது பொல்லாங்கா மாறுது அப்படின்னா, மாறக்கூடிய உலகத்தில் நீங்கள் வார்த்தைகள் நின்று போயிருமே, அதனால்தான் உதடுகள் பொல்லாதவைகள். உதடுகளை காப்பவன் புத்திமான்.
நீங்கள் பேசுவதற்கு முன்பாக ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். இது உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எல்லோரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு பொது சிந்தனை. இது கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமே கூறப்பட்ட வசனமும் அல்ல. நாம் அனுதினமும் பல மனிதர்களோடு, பல மனித உள்ளங்களோடு யுத்தம் என்று சொல்கிற அளவுக்கு நாம் யுத்தம் செய்ய தயார் செய்யப்பட்டிருக்கிறோம். நம் சிந்தனையானது நம்முடைய பொது வாழ்க்கையில், நம்முடைய சாமானிய வாழ்க்கையில் சமூக மக்களோடு கலந்து, அவர்கள் பிற மதங்களை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், பிற கருத்துக்களை கொண்டவர்களாக இருக்கலாம், என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் பிற மனிதர்களோடு நாம் தினமும் கருத்து யுத்தம் செய்ய, யுத்தம் என்றால் கருத்து யுத்தம் செய்ய வேண்டியிருக்கிறது. கருத்துக்களால் நாம் யுத்தம் செய்கிறோம். அதனால்தான் பொது வாழ்வில் இருக்கிறவர்கள் மிக முக்கியமாக எல்லோருக்குமே உதடுகள் பொல்லாதவைகள்-உதடுகளை காக்கிறவன் புத்திமான். சரி, தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து சேரும். நன்றி.